வணக்கம் மக்களே, நான் சுஜா. இன்றைக்கி சொறா புட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சொறா புட்டு. அதுக்கு நான் 3 சொறா வாங்கியிருக்கேன். இந்த மூணுமே 1 கிலோக்கு கொஞ்சம் கூட இருக்கும். இதை கட் பண்ணணும். நான் கட் பண்ணுறதெல்லாம் காட்டல. வாங்க, இதை கட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் தண்ணி விட்டுட்டு ஒரு லைட்டாக கொதி வந்தப்புறம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கட் பண்ணி வச்ச நம்ம சொறாவெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. சும்மா லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் இருந்தால் போதும். ஏன் பண்ணுறோன்னா அந்த தோல் எடுக்கிறதுக்காக தான் இந்த சுடு தண்ணியில் போட்டு அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணணும் நம்ம. இப்போ ஒரு லெட்டு போட்டு மூடி சும்மா கொஞ்ச நேரம் லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வெளியில் எடுத்துகிட்டு அதோட தோலெல்லாம் உரிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா சொறாவையும் உரித்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் அதை உதுத்து விடணும். இந்த மாதிரி கையால் அப்படியே அமுக்கி பிசைஞ்சிங்கன்னா அப்படியே உதிர்ந்து வரும். இது எல்லாமே உதுத்து விட்டுக்கோங்க. அதில் ஒரே ஒரு எலும்பு மட்டும் இருக்கும், அதையுமே நம்ம போட்டு சமைக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தலைப்பகுதியிலையும் எலும்பு இருக்கும், அதையும் உடச்சி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, சேர்த்துக்கிறவங்க சேர்த்துங்க, அதுவும் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் இந்த சொறா புட்டு எடுத்துக்கிட்டால் நல்லா பால் சுரக்குங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கின பூண்டை இதில் போட்டுக்கோங்க. நான் வந்து பூண்டு நாலு முழு பூண்டு எடுத்திருக்கேன். இன்னும் கூட பூண்டு போட்டால் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஆறு முழு பூண்டை கூட போடலாம். எவ்வளோ பூண்டு போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும்.
சொறா புட்டுக்கு
அப்புறம் இதில் பாதி அளவு இஞ்சி பொடியாக நறுக்குனது போட்டுக்கணும். பச்சை மிளகா நான் 3 போட்டிருக்கேன். அது கொஞ்சம் காரமாக இருக்குங்கிறதுனால 3 போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் எவ்வளோ காரம் தேவைப்படுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. 4 வெங்காயம் போட்டிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கிடுங்க. இது வதக்கும் போதே நல்லா வீடே மணமாக இருக்குங்க. ரொம்ப அரோமா சூப்பராக இருக்கும் அது. இதில் வந்து இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கான உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாதி கொத்தமல்லி எடுத்து இப்போ போடுங்க. இப்போ போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உதுத்து வச்சுருக்க அந்த சொறாவை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. வதக்கின வெங்காயம், அந்த இஞ்சி, இந்த பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் இதோடு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்து நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டு நல்லா வேக விடணுங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். என்னென்னா இந்த பூண்டு நல்லா பொடிசாக நறுக்கணும், அதுதான் இதில் மெயின் வேலையாக இருக்கும். வெங்காயம்லாம் நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ உப்பு நல்லா டேஸ்ட் பார்த்துக்கங்க. கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான சூடான சுவை மிக்க சொறா புட்டு ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சூப்பரான சுவையான சுறா புட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.